வணக்கம் ராவலே. நான் வந்து இப்போ எங்கே நிற்கிறேன்னு சொன்னால், விஷயத்தை நான் கொஞ்சம் குயிக்காக கதைக்கணும்னு நினைக்கிறேன். இந்த அண்ணாண்ட வீடியோ முதல் வந்து இப்போ ஒரு ஒரு ஆறு ஏழு மாதத்துக்கு முதல் போட்டிருந்தேன் நான், இப்படி ஒரு ஹார்ட் ஆப்ரேஷன்னு சொல்லி. அப்போ அவருக்கு வந்து ஒரு ரூபண்ணான்னு சொல்லி ஒரு பத்தாயிரம் ரூபா உதவி மட்டும்தான் வந்தது, பிறகு வரையில. இப்போ வந்து அவருக்கு இவருக்கு வந்து கொஞ்சம் இயலாது, ஆப்ரேஷன் கட்டாயம் செய்யணுமென்று சொல்லிட்டு நம்ம. அப்போ உண்மையான இது நான் வந்து ரோட்டில் வேலை செய்த நிற்கக்குள்ளே அந்த ஆ ஆட்டோவில் வரையக்குள்ளே அந்த அக்கா அழுது கொண்டு, தம்பி ஒருக்கா வந்து இந்த வீடியோ ஒருக்கா எடுத்து போடப்பு அவருக்கு இயலாது ரெண்டு அது ஒரு வேதனைப்பட்டு அவையில் பார்த்தா போல் வந்திருக்கிறேன். ஃபுல்லாக அவையிலே கதை கேட்டும் அக்கா அவங்களோட பிரச்சனைகளை சொல்லுங்க, எவ்வளோ முடியும் என்ன இதான்ற வந்து நீங்கள் தெரியப்படுத்துங்க, எவ்வளவு நாளைக்குள்ளே செய்யணுமன்றதையும் சொல்லுங்க. ஏன்னு சொன்னால் அந்த டைமுகள் தாண்டி தாண்டி போகக்குள்ளே வந்து அது அது உயிர் உயிர் ஒரு இது இல்லாமல் போயிடும். நீங்கள் எவ்வளவு நாளைக்குள்ளே இது செய்யணுமன்றதை இதில் விளக்கமாக சொல்லுங்க. உறவுகள் பார்க்குற உறவுகள் வந்து இவங்களுக்கு ஒரு ஏதாச்சும் ஒரு ஒரு நல்ல ஒரு சப்போர்ட் ஒன்று கொடுங்க. அடுத்த வந்து வேண்ட நம்பரை வந்து நான் இதில் நேரடியாகவே போட்டு விட்றேன். சொல்.
இவர் இப்போ ஒரு ஒரு மாதமாக கொஞ்சம் இயலாமல் இருக்கிறாரு. ஹாஸ்பிட்டலுக்கு போய் இப்போ ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இங்கே வீட்டை முந்தின நாள் தான் டிக்கெட் வெட்டினது. இவருக்கு இப்போ ஆப்ரேஷன் செய்ய சொல்லியிருக்குது. கூடியவாம் அரசாங்கம் ஆப்ரேஷன் செய்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கு எங்களோட கை செலவுக்கு கொஞ்சம் போகும். குறைஞ்சது ஒரு அஞ்சு லட்சமாவது கையில் இருக்கணும்.
ஆ அவ்வளவு இருந்தால் இருந்தால் காணுமோ அவ்வளவு
ஓ இருந்தால்
தற்போதைக்கு என்றால்
தற்போதைக்கு?
தற்போதைக்கு காணும்.
இனி எவ்வளோ வருமென்று நான் அவியல் டாக்டர் மாதிரி சொல்ல மாட்டேன்.
ஆ ஆ அஞ்சு. அதுதான் அதுதான் அதுதான்.
கேட்டு நாங்கள் ப்ரைவேட்டாண்டா கேட்டு போட்டு சொல்லலாமாம்.
ஆ ஓ குறையும்.
ப்ரைவேட்டாக நாங்கள் போகிறதுக்கு வசதி இல்லை தானே.
ஆ
அப்போ அரசாங்க ஹாஸ்பிட்டலில் செய்கிறேன்டா அவியல் கையில் கொஞ்சம் வச்சிரு.
ப்ரைவேட்டுன்னு சொன்னாலும் எவ்வளோன்னு சொன்னேன் முதல்.
முதல் முப்பத்தி ரெண்டு சொன்னவியல்.
அது கஷ்டம் என்ன?
ஓ அந்தளவு
இல்லை, அது வாழ்வு வைக்கிறதுன்னு சொன்னால் முப்பத்தி ரெண்டு முடியுமென்று சொன்னது.
ரெண்டு வேல்வுக்கும் முப்பத்தி ரெண்டு முடிய மாட்டவியல்.
இப்போ அரசாங்கத்தால் அவையில் ஆப்ரேஷன் செய்ய ஃப்ரீயாக செய்யணுமா, மற்ற செலவுகள்
ஓ ம் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு
அன்றைக்கு எங்களை கொஞ்சம்
கையில்
ஒரு
கையில் வச்சிருக்கட்டான்.
மற்றது எங்களோட கையில் வேணும்
உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு குறிப்பிட்ட அளவு தொகை ஒன்று வேணும் என்ன?
ஓ ஏன்னால் இனி ஆறு
வேணும்.
அது சரி
மாதமோ ஏழு மாதமோ எத்தனை மாதம் செல்லு தெரியாது. நான் எழும்பேன்
அது சரி.
அதான் அதான்.
அதால் தான் இப்போ
ஒரு நிலைமைக்கு செய்தால் அப்புறம் நான் எழும்பு.
வேலை இப்போ
ஒரு வேல்வுண்டா பரவாயில்ல, ரெண்டு வேல்வு.
ஆ ஆ
முதல் ஒரு வேல்வு தான் செய்து வந்தவியல்.
ம்
இப்போ ரெண்டாவது ரெண்டு வேல்வு செய்ய வழி கட்டினோம். இப்போ போன் எடுத்தவியல்.
ஆ
போன் எடுக்க நான் தான் நிப்பாட்டினான். கையில் காசு வேணுமே, ஒன்றுமில்லாமல் நாங்கள் போய் சும்மா வார்டில் படுத்து கிடக்கிற மாதிரி செய்யலான்னு அதை கொண்டு வா இதை கொண்டான்னு இங்கே போகிற அப்பான்னு பார்த்துட்டு நான் தான் பிட் போட்டு நான் பிறகு சொல்லிச்சுனேன்.
அதுதான் அதுதான். செய்யலாம் செய்யலாம்.
இப்போ இந்த எல்லாம் வந்து கட்டாயம்
இப்போ கட்டாயம் செய்யத்தான் வேணுமா.
ஆ ஆ ஆ
செய்யத்தான் வேணும்னு சொல்லிட்டேன். எவ்வளோ வேகமாக செய்கிறீங்களோ அவ்வளோ வேகமாக நல்ல சொல்லிக்கணும்.
இப்போ ஆப்ரேஷனுக்கு பதிஞ்சாச்சு.
இப்போ நாளைக்கு போனாலும் சரி, நாளாண்டைக்கு போனாலும் சரி, இங்கே தெரியப்படுத்தினா நான் அங்கே நாங்கள் போய் அங்கே புக் பண்ணால் சரி
ஆ ஆ காசு கா காசு ரெடின்னு சொன்னால் நீங்கள் போகலாம்.
சொன்னால் நான் போய் அங்கே செய்ய போகிறேன்ட்டு ஓகே பண்ணால் அவியல் டேட் ஒன்று தெரியும்.
அதில் ஒரு டேட் தருவீங்க.
அந்த டேட்டுக்கு நான் போகணும். முதல்ல ஒன்றை செய்வேன், செய்து அதுக்கு பிறகு ஒரு ஆறு மாதத்துக்கு பிறகு திருப்பி அடுத்த செய்வேன்.
எப்படின்னு சொன்னால் உறவுகளே, ஆ உண்டுண்டா தான்.
ரெண்டும் ஒன்றா செய்ய மாட்டேன், ஒன்று ஒன்றா தான் செய்வேன்.
எப்படின்னு சொன்னால் இப்போ வந்து ப்ரைவேட்டாக செய்கிறதுக்கு வந்து நிறைய காசு முடியுமென்று முதல் எதிர் அவையல் சொன்னபடியாக இப்போ வந்து அரசாங்கத்தாலேயே செய்கிறோன்னு சொல்லியிருக்கான். இப்போ அரசாங்கத்தால் செய்கிறோன்னு சொன்னால் அரசாங்கம் இவேற்ற ஆப்ரேஷன் சிலவு ஃபுல்லாக பார்ப்பினும், இவையல்கிட்ட சிலவு, இவையல்கிட்ட ம சாப்பாடு சிலவு, இவையல் நிற்கிறது, இவேண்ட அந்த அப்படி அந்த அப்படி ஒரு வாழ்வாதார பிரச்சனை, அந்த பிரச்சனைக்குள்ளே தான் இவையல் இப்போ மாட்டுப்பட்டிருக்கணும். அப்படின்னு சொன்னால் மேலே ஒரு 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 அஞ்சு லட்சம் சேர்ந்தா கூட இவைகளுக்கு வந்து அது காணுமன்றது தான் இது. அந்த பெரிய பத்து லட்சம் இருபது லட்சம்ன்ற அமௌண்ட்டு கூட அவையில் அதை எதிர்பார்க்கல. அஞ்சு லட்சம் வந்தால் கூட ஒரு ஒரு பத்து பேர் ஒரு ஐம்பதாயிரம் ஐம்பதாயிரம் படி கொடுத்தா கூட, இல்லை ஒரு இருபது பேர் ஒரு இருபத்தையாயிரம் இருபத்தையாயிரம் படி கொடுத்தா கூட இவைகளுக்கு சரியான ஒரு ஒரு உதவியாக இருக்கும். மற்றது வந்து இந்த இதில் வந்து நான் இவேன்ற நம்பர் ஃபோன் நம்பர் வந்து நான் கண்டிப்பாக இதில் போட்டு விடுவேன். இவையிலோடைய நீங்கள் நேரம் எடுத்து கதைங்கோ. ஏதாச்சும் ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் உங்களுக்கு ஒரு இதாக இருந்தேன்னு சொன்னால் நீங்கள் நேராக அவையிலோடைய கதைக்கலாம். ஆனால் பெரிய ஃபோன் இருக்குது தானே என்ன?
இருக்குது
ஆ பெரிய ஃபோன் இருக்காம், அவையிலோடைய நீங்கள் கதைச்சு கொள்ளலாம். அடுத்த அடுத்த விஷயம் வந்து ரூவண்ணாக்கு வந்து நான் இந்த நம்பரை அனுப்பி விட்றேன். இவன் நம்பரை அனுப்பி விட்றேன். ரூவண்ணான்ற நம்பரையும் தெரியலாம். என்னென்னு சொன்னால் ரூவண்ணா சொல்லியிருந்தவர் இருக்கா அந்த உங்களுக்கு அந்த பத்தாயிரம் ரூபா உதவி தெரிய சொல்லியிருந்தவர். எதுவும் இப்படி ஆப்ரேஷன் செய்யக்குள்ள தம்பி அப்படி இதான்னு சொன்னால் சொல்லுங்க, நானும் கொஞ்சம் தெல்லாமன்னு சொன்னவர். அப்போவே நான் அந்த இது சொல்லியிருந்தவர். கண்டிப்பாக நான் அந்த விஷயத்தையும் நான் அவருக்கு தெரியப்படுத்துகிறேன். ஆ தயவு செய்து உறவுகளே, நான் நானும் இருந்து கதைக்கிறேன், அப்படி ஒரு மரியாதை இல்லாமல் இருந்து கதைக்கிறேன் அப்படி இல்லாமல் இல்லை. அவர் அவர் ஒலிம்பிக் கிளம்பி நின்று தாண்டே இல்லை. அதை நான் அவற்றை இவ்விடமெல்லாம் பார்த்தேன்னு எல்லாம் கட்டியாக கிடக்குது. இந்த விஷயம் எல்லாம் அது எல்லாம் காட்டி வருத்தப்பட இதாண்டே இல்லை. அங்கே என்ன இருக்கா? இதான் தண்ணி இருக்கா? வயிறு வீங்குது.
வயிறு வீங்கி
அது ஒரு கடன். இந்த இவிட இவிடம் வந்து கொழுப்பா கட் கொழுப்புன்னு தான் சொல்கிறான்.
இந்த கொழுப்பண்டு தான் சொல்லினா இது இனி இனி பட்டி கொத்தேக்காது இல்லாமல் போகும் சில நேரம்.
உடம்பு எல்லாத்தையும் பாருங்கள், உடம்பு இல்லாமல் வந்து அப்படி இருக்குது. போகும் தானே. சரி, என்ன காரணத்துக்கு நான் இது நான் இப்படி ஒரு வீடியோக்களை நான் காட்டுறேன், என்ன காரணத்துக்காக இதை மினக்கெட்டு காட்டினேன்னு சொன்னால், நான் இவற்றை வீடியோ முதலும் போட்டிருந்தேன். நான் இவருக்கு வந்து அந்த அப்போ அந்த சமயத்துலேருந்து அப்போ இருந்து இப்போ வரைக்கும் இந்த வேறு ஒரு உதவியும் வரையலை. மற்றது அவர் இவர் வந்து ஒரு முன்னாள் போராளி போராளி அதான் நான் மினக்கெட்டு வந்து பார்க்குறது. இந்த இந்த போராளி மாவீர குடும்பங்களை தேடி திரிகிறதால எனக்கும் சில சில பிரச்சனைகள் கொஞ்சம் எதிர்நோக்க வேண்டி கிடக்குது. நான் அந்த இதால் தான் நான் கொஞ்சம் இந்த உதவி திட்டங்களால் கொஞ்சம் வலிக்கிட்டு கொஞ்சம் அளவாக இருந்தேன் நான். இப்போ இவர் வந்து இன்றைக்கு அவள் அக்கா வந்து அந்த ரோட்டில் கிளினிக்கு போவேக்குள்ளே அழுத ஒரு காட்சி தான் எனக்கு ஒரு அந்தரமாக இருந்தபடியாக வந்திருக்கிறேன். தயவு செய்து இவருக்கு ஒரு உதவி ஒன்று நீங்கள் கண்டிப்பாக செய்யணும் என்று நான் ஒரு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்ளுகிறேன்.
இன்றைய போன டேட் இருக்கா இதில்?
ஓ
ஏதாவது
சரி.
இன்றைய கிளினிக் போனோண்டா இதை
இது அடுத்த மாதம்.
அடுத்த மாதம் போட்டிருக்கு.
ஓ இந்த இதுதான் ஓ டாக்டர் இந்த
ஆ அஞ்சு எட்டு இந்த இதில் கிடக்குது. அஞ்சு எட்டு போனது. இது வந்து அடுத்த மாதம் அடுத்த எட்ட ஒம்பது பத்தொம்பதாம் தேதி போட்டிருக்கா போட்டிருக்கா இந்த மாதமா
பத்தொம்பதாம் தேதி இந்த மாதம் தான் பத்தொம்பதாம் தேதி பத்தொம்பதாம் தேதி இது பிளட்.
பிளட் இது அடுத்ததா?
ஓ இந்த இருக்கு.
ஆ ஆ
இது இந்த ரிப்போர்ட்டை பத்தொம்பதாம் தேதி காட்டணும். டாக்டர் பத்தொம்பதாம் தேதி தான் பெறுவா.
ஆ இது இது காட்டணும். ஆ சரி, இப்போ அதுக்குள்ளே உங்களுக்கு ஒரு ஒரு காசு வசதி வந்துட்டுன்னு சொன்னால் நீங்கள் தெரியப்படுத்தலாம்.
இப்போ விவியலுக்கு நான் தெரியப்படுத்தணும் டாக்டருக்கு, எங்களோட கிளினிக் டாக்டருக்கு தெரியப்படுத்தி அவையில் அங்கே காயப்பினம் காய்ச்சினா நான் அங்கே போயிட்டு புக் பண்ணணும், ரீசர்வ் பண்ணணும்.
ஆ சரி சரி, ஏதோ ஏதோ கடவுள் புண்ணியத்தில் வந்து என்னென்னு சொன்னால் ஒரு உயிர் போ போயிட்டுதுன்னு சொன்னதுக்கு பிறகு எந்த ஒரு பிரியோசனமும் இல்லை. அதே மாதிரி ஒரு நான் முதல்ல ஒரு கேன்சர் அப்பாண்டி ஒரு வீடியோ போட்டிருந்தேன்னா அந்த அப்பாவும் மோசம் போயிட்டார். அவருக்கும் அந்த எந்த ஒரு உதவியும் கிடைக்கல. எனக்கு அந்த நேரத்துலேருந்து சரியான வேதனையில இருந்த ஒரு ஒரு உயிரை வந்து நாங்கள் இழந்ததுக்கு பிறகு அனுதாபப்பட்டு கவலைப்பட்டு இதான்றதில் ஒரு பிரியோசனமும் இல்லை. சரியண்ணா, ஏதோ ஒரு ஏதோ ஒரு நல்ல ஒன்று தான் சொன்னால் நான் நீங்கள் இப்படியா இதை பார்த்துட்டு உடனே வந்தேன்னா கண்டிப்பாக அது ஒரு இதுதான்ட்டுமா.
சரி ஓகே,
சரி சரி.
சரி ஓகே.